இந்த மனிதர் தொடர்பானது. இவர் யார் என்று சொன்னால் தைரல் பலாவில் இருக்கக்கூடிய பிரதான மையவாடி, தைரல் பலா சிட்டியில் இருக்கக்கூடிய மெயின் மையவாடி, ஜனாசா அடக்கக்கூடிய இடம் இருக்குதா இல்லையா, அந்த மையவாடியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சாத் ஹசன் பரக்கா என்கிறவர். இந்த சாத் ஹசன் பரக்கா என்கிற முதியவர் தான் இந்த மையவாடிக்கு முழுவதும் பொறுப்பாளராக இருக்கிறார். அந்த மையவாடியிலிருந்து அவர் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை ஊடகங்களுக்கு சொல்லி இருக்கிறார். அந்த செய்தி தான் இன்றைக்கு பல ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக மாறி இருக்கிறது. என்ன சொல்றாருன்னா, எனக்கு காசாவினுடைய நிலையை தாங்க முடியாமல் இருக்கிறது. இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக நான் காசாவிலே இதே பணியை செய்து வருகிறேன். அவர் அந்த இரண்டு மையவாடிகளுக்கு பொறுப்பாக இருக்கிறாரு. அதுல ஒன்றுதான் இந்த மையவாடி. இந்த ஜனாசா அடக்கக்கூடிய இடத்துக்கும் மற்ற இடத்திற்கும் நான் இருபத்தி எட்டு ஆண்டுகளாக பொறுப்பாளராக இருக்கிறேன். பொதுவாக ஒரு வாரத்துக்கு இருபத்தி எட்டு ஆண்டுகள்ல ஒரு வாரத்திற்கு ஒவ்வொரு மையவாடிக்கும் இரண்டு முதல் மூன்று, ஆக கூடுதலாக வந்தால் ஐந்து ஜனாசாக்கள் வரும். ஆனால் கடந்த இந்த அக்டோபர் செவன்த்துக்கு பிறகு இந்த இரண்டு மையவாடிகளுக்கும் தொடர்ந்தேர்ச்சியாக ஒவ்வொரு வாரமும் இருநூறு முதல் முன்னூறு வரையான ஜனாசாக்கள் வருகின்றன. இவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய மற்ற மையவாடியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்க அடக்கிறதுக்கு இடம் இல்லை என்று அறிவித்து விட்டார்கள். இங்கதான் அடக்கங்கள் செய்யப்படுகிறது. அப்படி செய்யப்படுகிற நேரத்திலும் இருநூறு முதல் முன்னூறு ஜனாசாக்களை அடக்கிக் கொண்டிருக்கிறோம். அடக்குவதற்கு இடமில்லை என்பதால் அடக்கிய இடத்திற்கு மேலாகவே மீண்டும் மீண்டும் நாங்கள் அடக்கம் செய்ய வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது என்கிறார் சஅத் ஹசன் பராக்கா என்கிற இந்த சகோதரர், இந்த முதியவர். அது மட்டுமல்லாமல் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி முதல் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரத்துக்கு உட்பட்டவர்கள் காசாவிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், காசாவிலே கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் நாற்பத்தி ஓராயிரத்துக்கு மேற்பட்டவர்களில் சுமார் பத்தொன்பதாயிரம் பேருடைய ஜனாசாக்களை இவர்தான் பொறுப்பெடுத்து அடக்கி இருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிர்ச்சிகரமான செய்தியாக இருக்கிறது. அது தொடர்பான தரவுகள் தன்னிடத்தில் இருப்பதாக மிக துல்லியமாக அவர் சொல்லியிருக்கிறார். அல் ஜசீரா, பிரஸ் டிவி உள்ளிட்ட தொலைக்காட்சிகள் இந்த செய்திகளை வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இவ்வளவு அதிகமான ஜனாசாக்களை தன்னுடைய வாழ்நாளில் எப்பொழுதும் பார்த்ததில்லை என்று சொல்லி அறுபத்தி மூன்று வயதான இந்த நபர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை நாம் பார்க்க முடியும். இந்த அளவுக்குண்டான அநியாயங்களை காசாவிலே இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. சுமார் பத்தொன்பதாயிரம் ஜனாசாக்களை இந்த மனிதர் தலைமையேற்று அடக்கி இருக்கிறார் என்பதுதான் இங்கே ஆச்சரியமான பேருண்மையாகவும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.